விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அடுத்த வாரம் பலஸ்தீனத்திற்கு மற்றும் இஸ்ரேலுக்கு விஜயம் செய்ய இருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்கும் அதே போல மிக முக்கியமாக இவைகள் தொடர்பான முழுமையான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறேன் அன்பான நேயர்களே. அதன் அடிப்படையிலே பலஸ்தீனத்திலே அடுத்த வாரம் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் வர இருக்கிறார். பலஸ்தீனுக்கு என்று சொல்வதனை விட அதனை இஸ்ரேலுக்கு வருகை தருகிறார் என்று தான் சொல்ல வேண்டும். இஸ்ரேலின் பாராளுமன்றமான நெசட்டில் அவர் உரையாற்ற இருக்கிறார் என்று சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. அதனைத் தொடர்ந்து காசா எல்லைக்கும் அவர் செல்ல இருக்கிறார். இஸ்ரேலினுடைய கட்டுப்பாட்டு பகுதியில் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு அவர் செல்ல இருக்கிறார் என்றும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. பலஸ்தீன் மற்றும் இஸ்ரேலுக்கு இடையிலே இன்று மாலை 2:30 மணியிலிருந்து யுத்த நிறுத்தம் உத்தியோகபூர்வமாக ஆரம்பித்ததை தொடர்ந்து அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பினுடைய வருகை குறித்து இப்போது செய்திகள் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. அதன் அடிப்படையிலே அமெரிக்க ஜனாதிபதி வரும் வாரத்தில் எந்த நாளில் விஜயம் செய்வார் என்பது தொடர்பில் இதுவரை உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படவில்லை. இதன்போது எதிர்கால நடவடிக்கைகளுக்கு பலஸ்தீனிலே எவ்வாறான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட இருக்கிறது என்பது தொடர்பிலும் இஸ்ரேல் மற்றும் பலஸ்தீனத்திற்கிடையில் இதன் பிறகு இடம்பெறப் போகின்ற அதாவது சமாதான ஒப்பந்தத்தை மீறாமல் இருக்கக்கூடிய செயற்பாடுகள் குறித்தான அமெரிக்காவின் நிலைப்பாடுகள் குறித்தும் இதன் போது அவர் தெளிவூட்டுவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சமாதானத்திற்கான நோபல் பரிசு கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்பில் காத்திருந்த அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புக்கு கடைசியில் அந்த வாய்ப்பு இல்லாமல் போனதன் பின்னணியில் அவர் மிக விரக்தி நிலையில் இருப்பதையும் உணர முடிவதாகவும் சர்வதேச செய்திகள் குறிப்பிடுகின்றன. எது எவ்வாறாக இருந்த போதிலும் அவர் இஸ்ரேலினுடைய பாராளுமன்றத்திலே நெசட்டிலே உரையாற்றுகின்ற போது அந்நாட்டினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு உள்ளிட்டவர்களும் அதில் விசேடமாக இதனை ஒரு சிறப்பு அமர்வாக நடாத்த இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அமெரிக்க ஜனாதிபதி ஒருவர் மிகவும் முக்கியமான ஒரு காலப்பகுதியிலே இது போன்ற ஒரு சந்தர்ப்பத்தில் இஸ்ரேல் பாராளுமன்றத்தில் பேசுகின்ற முக்கியமான ஒரு சந்தர்ப்பமாக இது கருதப்படுகிறது. குறிப்பாக காசா எல்லைக்கு செல்கின்ற போது, அதாவது இஸ்ரேலுக்கு வருகின்ற விடயம் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் காசா எல்லைக்கு அவர் எப்படி செல்ல போகிறார் என்பது தொடர்பிலான தகவல்கள் இதுவரை வெளிப்படுத்தப்படவில்லை. காரணம், அமைதி ஒப்பந்தம் இருந்தாலும் கூட காசாவினுடைய கட்டுப்பாடு இன்னும் ஹமாஸினுடைய வசம் ஒரு பக்கம் இருக்கிறது என்ற காரணத்தினால் காசாவுக்குள் அவர் நுழைவாரா அல்லது காசாவினுடைய எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய இஸ்ரேலினுடைய பகுதிகளுக்கு அவர் செல்வாரா என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதேவேளை பணைய கைதிகள் பெரும்பாலும் அதன் போது இஸ்ரேலுக்கு கையளிக்கப்பட்டிருப்பார்கள் என்று தெரிகிறது. என்றால் பணைய கைதிகள் பெரும்பாலும் திங்கட்கிழமை இஸ்ரேலிடம் ஒப்படைக்கப்படுவார்கள் என்று தான் எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படி ஒப்படைக்கப்பட்டால் பெரும்பாலும் செவ்வாய் அல்லது புதன் அவர் வெளியேற, அதாவது இஸ்ரேலை நோக்கி செல்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பெரும்பாலும் ஒரு நாள் அல்லது 2 நாள் தங்கியிருந்து விட்டு வெள்ளிக்கிழமை மீண்டும் அமெரிக்காவுக்கு விஜயம் செய்வார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சந்தர்ப்பத்தில் தான் காசாவினுடைய எல்லை பகுதிகளுக்கு செல்கின்ற அவருடைய விஜயம் தொடர்பான செய்திகளும் வந்திருக்கின்றன. ஆனால் பெரும்பாலும் அக்டோபர் 8 தாக்குதலிலே அவர் பாதிப்புக்குள்ளான மக்களையும் இதன் போது சந்திப்பார் என்றும் தெரிகிறது. பணைய கைதிகளோடு சந்திப்பாரா என்பது தொடர்பில் இதுவரை தகவல்கள் உறுதிப்படுத்தப்படவில்லை. என்றாலும் காசாவினுடைய அமைதி ஒப்பந்தம் உறுதிப்படுத்தப்பட்டதனை தொடர்ந்து பணைய கைதிகளாக தற்போது பிடித்து வைக்கப்பட்டிருக்கக்கூடியவர்களினுடைய உறவினர்களை அவர் காணொலி வாயிலாக தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறார் என்றும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இவைகள் தொடர்பான விடயங்களை நாங்கள் தொடர்ந்து வழங்குவதற்கு தயாராக இருக்கிறோம். எனவே தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.